வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அதனால் அடிப்படை ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ஏழாம் பாவம் எடுப்பா துடிப்பா பாவர்கள் பார்வை இல்லாமல் இருக்கிறதோ அவர்களுக்கு 100% இல்லை 100க்கு 200% திருமணம் நடக்கும். நடைமுறை வாழ்க்கையில் ஒரு சுபர் திசையும் குருபலமும் இருந்தால் நிச்சயம் இப்போ நான் சொல்கிற 19 மே 24 to 12 June 24 குழந்தையும் பிறந்துடும். அடுத்தபடியாக பார்ட்னர்ஷிப் தொழில் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். என்ன தொழில்? பார்ட்னர்ஷிப் தொழில் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். யாருக்கெல்லாம் ஏற்கனவே கல்யாணமானவர்களுக்கு அழகிய ஆண், அழகிய பெண், அழகிய கணவன், அழகிய மனைவி பெற்றார்களோ அவங்க இந்த நேரத்தில் சில பேருக்கு வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சில பேருக்கு பிள்ளைகள் கல்வி கற்று வெளிநாடு கல்விக்காக லோன் போட்டு அவங்கள அனுப்புறதுக்கு அதிகாரம் உண்டு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற நிகழ்வு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர கிரகமும் தன காரகனான குருவும் புணர்ச்சிக்கும் காலம் உங்கள் விருச்சிக ராசிக்கு எந்த வகையான பலாபலன்களை ஏற்படுத்தும் என்பதை பற்றி கூற உள்ளேன்.
இதனுடைய காலம் 19 மே 24 ஞாயிற்றுக்கிழமை 8:46 AM முதல் 12 ஜூன் 24 2024 புதன்கிழமை 6:29 PM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, டைட்டிலே ஒரு தினுசா இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதான் உண்மையான அறிவியல் டைட்டில். ஆக்சுவலாக பார்த்தா தினப்பலன், வார பலன், மாத பலன், வருட பலன் அப்படின்றது கூட புணர்ச்சி தான். ஆமாம், மாத ராசி பலன் என்பது சந்திரன் 27 நட்சத்திரங்களை புணர்ச்சிக்கும். ஆமாம், அதுதான் வந்து மாத ராசி பலன். தின ராசி பலன் என்பது அன்னைக்கு சந்திரன் எந்த நட்சத்திரத்தோட புணர்ச்சியில் இருக்குதோ அதுதான் தின ராசி பலன். அதனால் அறிவியல் ரீதியாகவே டைட்டில் இருக்கட்டுமேன்னு வச்சாச்சு. இதுதான் உண்மை. எந்த ஒன்று இயற்கையில் இல்லையோ அது உங்களிடம் இருக்காது. எந்த ஒன்று இயற்கையிடம் இருக்கிறதோ அது உங்களிடம் இருக்கும். ஏன் மனிதனை இன்று வரையிலும் காமத்திலிருந்து பிரிக்க முடியவில்லை? காரணம், அது இயற்கையிடம் அதிகமாக உள்ளது. அதனால் தான் இயற்கையை சுழன்று கொண்டிருக்குது. அதனால தான் உங்களையும் பிரிக்க முடியல. இயற்கை கிட்ட இருக்கிற குணமே அதுதான். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொன்றும் பெண்பால் ஆண்பால் இருக்குது. துருவங்களில் கூட பெண் துருவம், ஆண் துருவம், வட துருவம், தென் துருவம். அதில் கூட வந்து அதனால தான் மேக்னெட்டிக்கே இருக்குது. எதிரெதிர் துருவங்கள் தான் ஈர்க்கும். சம துருவங்கள் விலகிச் செல்லும். சம துருவங்கள் விலகிச் செல்லும். இப்போ பலனை கேளுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அடிப்படை ஜாதகம் திருமணம் ஆகணும் அப்படின்ற திசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு 100% ஆகுது. அடிப்படை ஜாதகத்தில் அந்த திருமணம் நடக்கணுன்ற யோகம் இருக்கணும், அவங்களுக்கு தான் நடக்கும். அதுக்காக மேரு சொல்லிட்டாரு நடக்கலைன்னு சொன்னாக்கா அது தவறான புரிதல். உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் திருமணம் நடக்கணும், டைவர்ஸ் அமைப்பு இல்லாமல் நம்ம திருமணமே நடக்கக்கூடாதுன்ற கிரக அமைப்பு வாங்கியிருந்தால் இது எந்த புணர்ச்சிக்கும் காலத்திலையும் வந்து புணர்ச்சி என்பதை நீங்கள் வந்து கனவுல கூட வந்து கனவுல தான் பார்க்க முடியும். அதனால் அடிப்படை ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வந்து ஏழாம் பாவம் எடுப்பா துடிப்பா பாவர்கள் பார்வை இல்லாமல் இருக்கிறதோ அவர்களுக்கு 100% இல்லை, 100க்கு 200% திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் யார் ஜாதகத்தில் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதோ அவர்களுக்கு நடைமுறை வாழ்க்கையில் ஒரு சுபர் திசையும் குருபலமும் இருந்தால் நிச்சயம் இப்போ நான் சொல்கிற 19 மே 24 to 12 June 24 குழந்தையும் பிறந்துடும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் ஒரு உயர்நிலை பெறக்கூடிய ஜாதகமாக உங்களுடைய ஜாதகம் இருந்து இப்போ நடைமுறையில் வந்து நல்ல திசாபுக்தியில் ஓடிக்கிட்டு இருந்தால் பொருளாதாரத்தில் இந்த காலகட்டத்தில் ஒரு ப்ரமோஷன், ஒரு சம்பள உயர்வு இதெல்லாம் நடக்கும். ஸோ இதை நாங்கள் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது உங்கள்கிட்ட ஜாதகமே பார்க்காம அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி உண்டு.
நீங்களே அந்த ஜாதகத்தை கற்றுக்கிறது, நீங்களே ஜோதிட நூல்களை வாங்கி படித்து கற்றுக்கிறது, அதுதான் ஒரே வழி. அடுத்தபடியாக அப்படி கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்படி கற்றுக்கிட்ட அப்புறமா சந்தேகம் வந்ததுன்னா மீண்டும் ஒரு குருக்கிட்ட தான் ஓடணும். அடுத்தபடியாக பார்ட்னர்ஷிப் தொழில் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். என்ன தொழில்? பார்ட்னர்ஷிப் தொழில் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் ஏற்படும் ஏற்படும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கூட்டு நண்பர்கள் சேர்வார்கள். சமூகம் உங்களுக்கு இணக்கமாகும். ஏற்கனவே பிரிந்த தம்பதிகள் கூட இப்போ பேச்சுவார்த்தை நடத்தி சேர்த்து வைக்கிறதுக்கு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் முயற்சிப்பார்கள். யாருக்கெல்லாம் ஏற்கனவே கல்யாணமானவர்களுக்கு அழகிய ஆண், அழகிய பெண், அழகிய கணவன், அழகிய மனைவி பெற்றார்களோ அவங்க இந்த நேரத்தில் நல்ல ரொமான்ஸ் பண்ணலாம். ஆமாம், சுற்றுலா சென்று வரலாம், ஹனிமூன் செல்லலாம். அட, திருமணமாக 20 வருஷம் ஆயிடுச்சு, 25 வருஷம் கூட ஆகட்டும், ஏன் ஹனிமூன் போகக்கூடாதா? கையில் ஹனி இருந்தால் மூணு தான் எப்போவுமே வருது ஹீரோவில். போகலாம், போவீங்க. குடும்ப சுற்றுலாவாக கூட போவீங்க. ஆமாம், உங்களுடைய எதிர்பாலினத்துக்கு இந்த நேரத்தில் வந்து பரிசு பொருட்களை வழங்கி மகிழ்விப்பீங்க. காரு, நகை, பட்டுப்புடவை இப்படிப்பட்டதை கொடுத்து மகிழ்விப்பீர்கள். புதிய தொழில் தொடங்கலான்ற சிந்தனை சில பேருக்கு வரும். புதிய தொழில் தொடங்கலாம் என்ற சிந்தனை சில பேருக்கு வரும். மேலும் வந்து இந்த காலகட்டத்தில் புது சொத்துக்கள் வாங்கலாம். ஏற்கனவே பழைய பொருட்களை வந்து ஆமாம் விற்பனை செய்துவிட்டு புது பொருட்கள், டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து வாங்கலாம். சில பேருக்கு வெளி மாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சில பேருக்கு பிள்ளைகள் வந்து கல்வி கற்று வெளிநாடு கல்விக்காக லோன் போட்டு அவங்கள அனுப்புறதுக்கு அதிகாரம் உண்டு. லோன் போட்டு வெளிநாடு அனுப்புவதற்கு அதிகாரம் உண்டு. பிறகு இந்த குரு சுக்கிரன் புணர்ச்சிக்கும் காலத்தில், இது 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் நிகழும். அன்னைக்கு தினம் உங்கள் மனசு எப்படி இருக்குது?
அற்புதமாக இருக்குது. ஏதோ அன்றைக்கே நீங்கள் உங்கள் அபிலாஷையை பூர்த்தி பண்ணுறீங்க. அது பொருளாதார அபிலாஷையா, பாலுறவு அபிலாஷையா, மது அபிலாஷையா பண்ணுறீங்க. இந்த குறிப்பிட்ட 19 மே 2024 டு 12 ஜூன் 2024 காம மிகுதி அதிகமாக இருக்கும். பாலுறவு தொந்தரவு, உங்களுக்கு பாலுறவு வேட்கை அதிகமாக இருக்கும். அதனால் எதிர்பாலினம் அழகான பெண்மணியாக இருந்தால் மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். ஆணாக இருந்தால் சொர்க்கம், இல்லை என்றால் நரகம். அதே மாதிரி தான் பெண்களுக்கு எதிர்பாலினம் தனக்கு அன்பான அழகான கணவனாக இருந்தால் சொர்க்கம், இல்லைன்னா நரகம். அதையும் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும். ஆக இந்த 19 மே 24 அன்று உங்கள் மனம் அபிலாஷையை நோக்கி செல்லும், அது நிறைவேறும். பிறகு பொருளாதார உயர்வான 2 என்ற தொகை அன்றைக்கே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு மறுநாள் 20 மே 24 அன்று 9 என்ற தொகை கிடைக்கும். பிறகு 12 வருடங்களுக்கு வரையிலும் இது, அதாவது இதுக்கு முன்னாடி 12 வருஷம் வரலுமே நம்ம பிரிந்திருந்த தம்பதிகள் கூட ஒன்றிணைவார்கள். பிரிந்திருந்த காதலர்கள் கூட இப்போ நீங்கள் ஒன்று சேருவீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பெண்ணை பார்ப்பீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஆணை பார்ப்பீங்க. மீண்டும் அந்த மலரும் நினைவுகள், அப்படியே ஒரு ஹம்மிங், தந்தன நந்தன தாளம் வரும் தனநாலலலா அப்படி வரும். நீண்ட நாட்களாக ஆமாம் கல்வி பயின்று அதுக்காக குரூப் 1 குரூப் 2 ஆமாம் எக்ஸாமில் எழுதியிருந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நல்ல செய்தி வரும். அரசு உத்தியோகம் ஆமாம் நீண்ட நாட்களை எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நல்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிப்பாங்க. அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கவர்மெண்ட்டில் அப்படி அடிப்பான், அதுவும் வரும். இப்படிப்பட்ட சுப சோபன பலன்கள் எல்லாம் நடக்கும். மொத்தத்தில் இது அற்புதமான எதிர்பாலினத்தின் மூலம் நன்மை அடையக்கூடிய காலம். நீங்கள் ஆணாக இருந்தால் பெண் பாலால், நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண் பாலால். அதுக்கும் அடிப்படை ஜாதகத்தில் உங்களுடைய எதிர்பாலின ஸ்தானம் பலமாக இருக்க வேண்டும். பலவீனமாக இருந்தால் எதுவும் நடக்காது, கற்பனையிலே தான் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு பார்த்தால் ஏமாற்றம் மிகாது. நன்றி, வணக்கம். மேலும் இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் மீண்டும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.